வணக்கம், வாங்க இன்னைக்கு நாம ஒரு அசாத்தியமான பயணத்துக்குள்ள போக போறோம். பழந்தமிழ் நூலான திருமந்திரத்தோட ஆழமான ஞானத்தையும் அதை உருவாக்கின மகா சித்தரோட மர்மமான கதையும் நாம சேர்ந்து ஆராயலாம். இந்த காவியம் எப்படி உருவாச்சுன்னு தெரியுமா? இது ஏதோ ஒரு புத்தகத்துல ஆரம்பிக்கல, ஒரு மகா சித்தரோட எல்லை இல்லாத கருணையிலிருந்து ஆரம்பிக்குது. வாங்க அந்த ஆச்சரியமான கதையை கேட்போம். சரி, நம்ம கதையோட முதல் பகுதிக்குள்ள போலாம். சித்தரின் மர்ம பயணம். திருமூலரா ஆகறதுக்கு முன்னாடி அவர் யாரு, அவரோட பூர்வீகம் என்ன, அத பத்தி தான் இப்ப பார்க்க போறோம். நம்ம கதை எங்க தொடங்குதுன்னா கைலாயத்துல. அங்க சாக்ஷாத் சிவபெருமானோட வாயிற்காப்பாளரான நந்தி தேவரோட நேரடி சீடர் சுந்தரநாதர்னு ஒரு மகா யோகி இருக்கிறார். அவரோட தெய்வீக பயணம்தான் திருமந்திரத்தோட ஆரம்ப புள்ளி. அவரு தெற்கு பக்கம் தன்னோட நண்பரான அகத்திய முனிவரை பார்க்கறதுக்காக ஒரு பயணம் போறாரு. ஆனா அந்த பயணத்துல அவர் பார்த்த ஒரு காட்சி அவரோட வாழ்க்கையே, அவரோட விதியே மாத்தி போட்டுடுச்சு. அவர் பார்த்த அந்த காட்சி உண்மையிலேயே மனசை உருக்கக்கூடியது. சாத்தனூர்னு ஒரு கிராமத்துல மூலன்னு ஒரு மாடு மேய்ப்பவர் இறந்து போயிடுறாரு. அவரை சுத்தி நின்ன அந்த மாடுகள் எல்லாம் கண்ணீர் விட்டு அழுவுது. அந்த பசுக்களோட துயரம் அந்த விலங்குக்கும் மனுஷனுக்கும் இருந்த ஆழமான அன்பை அப்படியே காட்டுச்சு. அந்த பசுக்களோட அழுகைய பார்த்த சுந்தரநாதரால தாங்கிக்கவே முடியல. அவரோட இதயம் உருகி போச்சு. அவங்களோட கஷ்டத்தை போக்கணும்னு தன்னோட யோக சக்தியை வச்சு ஒரு யாருமே யோசிக்க முடியாத முடிவை எடுக்கிறாரு. இங்கதான் அந்த அற்புதம் நடக்குது. சுந்தரநாதர் தன்னோட உயிரை அந்த இறந்து போன மூலனோட உடம்புக்குள்ள செலுத்துறாரு. இது சும்மா கூடு விட்டு கூடு பாயிற வித்தை இல்ல, இது கருணையோட உச்சகட்டம் பாருங்க. சரி, இந்த ஒரு கருணைச் செயல் எப்படி திருமந்திரம்ங்கிற ஒரு பெரிய காவியம் பிறக்க காரணமாச்சு? வாங்க நம்ம கதையோட அடுத்த கட்டத்துக்கு போலாம். திருமந்திரம் பிறந்த கதை. மூலனோட உடம்போட எழுந்த சுந்தரநாதர் தன்னோட பழைய உடம்ப தேடுறாரு. ஆனா அது மாயமா மறைஞ்சிடுச்சு. அப்பதான் அவருக்கு புரியுது, இது ஒரு தெய்வீக கட்டளை. தமிழ் மொழியில இந்த உலகத்துக்கு ஒரு புனிதமான ஞானத்தை கொடுக்கறது தான் தனக்கு விதிக்கப்பட்ட புது வேலைன்னு உணர்றாரு. இந்த ஒரு பிரம்மாண்டமான படைப்பு உருவாக எவ்வளவு காலம் ஆச்சு தெரியுமா? நம்பவே முடியாது. திருவாவடுதுறையில ஒரு அரச மரத்துக்கு அடியில 1-2 வருஷம் இல்ல, 3000 வருஷம் ஆழ்ந்த தியானத்துல உட்கார்றாரு திருமூலர். ஒவ்வொரு வருஷத்துக்கும் ஒரு பாடல்னு மொத்தம் 3000 பாடல்களை ஏற்றுறாரு. யோசிச்சு பாருங்க. இப்படி உருவாக்கப்பட்ட இந்த தெய்வீக நூல் பனையோலைகள்ல எழுதப்பட்டு சும்மா வைக்கப்படல. பல நூற்றாண்டுகளா பூமிக்கு அடியில புதைக்கப்பட்டு சரியான நேரத்துக்காகவும் சரியான நபருக்காகவும் காத்துக்கிட்டு இருந்துச்சு. பல நூறு வருஷங்களுக்கு அப்புறமா திருஞான சம்பந்தர்னு இன்னொரு மகாசித்தர் அந்த பக்கம் வர்றாரு. அப்போ அந்த இடத்துல இருந்து ஒரு தெய்வீகமான தமிழ் மணம் வீசுறத உணர்றாரு. அந்த மணத்தை பின்தொடர்ந்து போனப்போதான் இந்த நூல் அவருக்கு கிடைக்குது. இதுவே அதோட புனிதத்துக்கு ஒரு பெரிய சாட்சி இல்லையா? சரி, திருமந்திரம் எப்படி உருவாச்சுங்கிற அந்த அற்புதமான கதையை பார்த்துட்டோம். இனி அதோட மைய தத்துவமான அன்பே சிவம்னா என்னன்னு கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம் வாங்க.
இந்த கதையெல்லாம் கேட்டதுக்கு அப்புறம் இப்ப தத்துவத்துக்குள்ள வருவோம். திருமூலரோட பார்வையில கடவுளோட உண்மையான ரூபம் என்னவா இருக்கும் நீங்க நினைக்கிறீங்க? அதுக்கான பதில் ரொம்ப சிம்பிள், ஆனா ரொம்ப பவர்ஃபுல். திருமந்திரத்தோட ஒட்டுமொத்த சாராம்சம் இந்த ரெண்டு வார்த்தைகள்ல அடங்கியிருக்கு. அன்பே சிவம். இதுக்குள்ள ஒரு பிரபஞ்சமே இருக்கு. அப்படின்னா என்ன? ரொம்ப ஆழமான விஷயம். அதாவது அறிவு இல்லாதவங்க அன்பை வேற சிவனை வேறன்னு ரெண்டா பிரிச்சு பாப்பாங்க. ஆனா ஞானிகளுக்கு தெரியும், அன்பு தான் சிவம், சிவம் தான் அன்பு. இதுதான் சைவ சித்தாந்தத்தோட அஸ்திவாரமே.
திருமந்திரத்தோட இன்னொரு பவர்ஃபுல்லான வரி, ஒன்றே குலம் ஒருவனே தேவன். அதாவது மனுஷங்க எல்லாரும் ஒரே இனம்தான், நமக்கு மேல இருக்கிற இறைவன் ஒருத்தர் தான் சொல்ற உலகளாவிய ஒற்றுமைக்கான ஒரு குரல் இது.
ஓகே, அன்பு தான் கடவுள்னு சொல்லிட்டோம். அப்போ அந்த அன்பை, அந்த சிவனை எப்படி அடையிறது? அதுக்கும் திருமூலர் ஒரு தெளிவான வழிய காட்டியிருக்காரு. இதோ அந்த நாலு வழிகள். முதல்ல சரியா, அதாவது எந்த பிரதிபலனும் பார்க்காம சேவை செய்யறது. ரெண்டாவது கிரியா, அதாவது பூஜை வழிபாடு பண்றது. மூணாவது யோகம், நமக்குள்ளேயே பயணம் செய்யறது. கடைசியா நாலாவது ஞானம், அதாவது உண்மையான அறிவை அடையிறது. இது ஒரு முழுமையான ஆன்மீக பயணத்துக்கான மேப் மாதிரி. இந்த நாலு பாதைகளோட உச்சம்தான் ஞானம். ஞானம்னா என்ன? கடவுள் எங்கேயோ வெளியில கோவில்ல மட்டும் இல்ல, அவர் உனக்குள்ளேயே இருக்கிறார்னு முழுசா உணர்றதுதான் ஞானம். அந்த ஞானத்தை அடைஞ்ச திருமூலரோட கடைசி ஆசை என்ன தெரியுமா? யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம். தான் உணர்ந்த அந்த பேரானந்தத்தை இந்த உலகம் முழுசும் பெறணும்னு அவர் நினைச்ச அந்த கருணைதான் திருமந்திரத்தோட உயிர்நாடி. அதனால திருமந்திரம்ங்கிறது ஏதோ ஒரு பழைய புத்தகம் மட்டும் இல்ல, அது நமக்குள்ள இருக்கிற அந்த தெய்வீகத்தை நாமளே கண்டுபிடிக்கிறதுக்கான ஒரு டைம்லெஸ் கைடு, அந்த சந்தோஷத்தை அடையறதுக்கான ஒரு வரைபடம். சித்தர்களோட பாதை வெளியில எங்கேயும் இல்ல, அது நமக்குள்ளதான் இருக்கு. அந்த பயணத்தை நீங்க தொடங்க தயாரா? இந்த கேள்வியோட அந்த விளக்கத்தை நான் முடிக்கிறேன், யோசிச்சு பாருங்க.